நம்ம ஜானகி இப்படி சொன்ன உடனே கார்த்திக்கு சரியான கோவம் வந்தது மட்டும் இல்லாமல், இப்போ என்ன உங்களுக்கு வந்து இப்போ என்ன நீங்கள் பெத்த மகனை கூட உங்களுக்கு வேணாம், கௌதம் அதாவது வளர்த்த மகன் தான் உங்களுக்கு வேணும். கௌதம் நீ வந்து இப்போ என்ன நல்லா சிறப்பாக செஞ்சுட்ட, பெத்த அம்மா கிட்டேருந்து வந்து இப்போ என்ன பிள்ளைய பிரித்த பாவம் உனக்கு தாண்டா வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அஞ்சலி நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு சந்தோஷமாக பார்த்துக்கிறேன், நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், இவங்களோட மிகப்பெரிய ஆளாய் காட்டுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை இப்போது இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் இருங்க கார்த்திக் கொஞ்சம் பேசலாம் இருங்க கொஞ்சம் நேரம் இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட கேட்காம இப்போது அஞ்சலி இருந்துட்டு அதாவது நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்க முடியாது அஞ்சலி, இவங்க எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க அவமானப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தியா, என்னோட சொந்த அம்மாவே எனக்கு எதிராக திரும்பிட்டாங்க, எனக்கு நீ மட்டும் போதும், வா நம்ம ரெண்டு பேரும் போய் வெளியே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தர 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 இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு மிகப்பெரிய ஆப்பே காத்துக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா வெளியே போனதுக்கப்புறமா கண்டிப்பாக அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை கழட்டி விட்டுருவா. இத்தனை நாளாக பணத்துக்காக சொத்துக்காக தான் கார்த்திக் வேணும்னு நினச்சான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.